வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பக்கத்து மதுரை மாநகராட்சியில் 200 கோடி ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கு, ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் போராட்டத்தில் குதிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கத்து பார்த்தீங்க அப்படின்னா, தூய்மையான நகரங்கள் அப்படிங்கிற அந்த பட்டியலில், அதாவது 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட பெருநகரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காம்படிஷனில் லாஸ்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கு மதுரை மாநகராட்சி. 40 பேர் டோட்டலாக கலந்துக்கிட்டாங்க, அதில் 40வது இடம் பிடிச்சிருக்கு மதுரை. இப்போ பாஜகவினர் மற்றும் எதிர்க்கட்சிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த இடத்துல ஸ்கேம் இருக்கோ அந்த இடத்துல பெர்ஃபார்மன்ஸு ரொம்ப புவராக இருக்கும், அதுக்கு உதாரணம் இது பாருங்க, மதுரை மாநகராட்சியில் 200 கோடி ரூபாய் அளவுக்கு ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு செய்தி வெளியானுச்சா. அதனை தொடர்ந்து இப்போ என்ன செய்தி வெளிவருது, தூய்மையான பெருநகரங்கள் பட்டியலில் மதுரை மாநகராட்சி லாஸ்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கு. அப்போ எந்தெந்த இடத்துல ஸ்கேம் நடக்குதோ அந்தந்த இடத்துல பெர்ஃபார்மன்ஸ், மக்கள் நல பணிகள் அப்படிங்கிறது இருக்காது அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு எக்ஸாம்பிள் தேவையா, உதாரணம் தேவையா அப்படின்னு எதிர்க்கட்சிகள் பதிவுகள் போட இது திராவிட மாடல் கவர்மெண்ட் மற்றும் எதிர்க்கட்சிகள் இடையே பெரிய டிபேட்டை உருவாக்கியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நடிகர் ரஜினிகாந்த் அவர்களுடைய அண்ணன்ட்ட செய்தியாளர்கள் விஜயுடைய பாலிடிக்ஸை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு நடிகர் ரஜினிகாந்துடைய அண்ணன் சத்யநாராயணா இருக்கார்ல, என்ன சொல்லியிருக்காருன்னா, ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம் விஜயெல்லாம், ஆனால் அண்ணாமலை வருவார் அப்படின்னு சொல்லிட்டு சத்யநாராயணா பதில் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை வருவார், அண்ணாமலைக்கு நல்ல ஃபியூச்சர் இருக்குது, நல்ல புத்திசாலி அண்ணாமலை, ஒரு நல்ல லீடராக அண்ணாமலை வருவார் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரஜினியுடைய அண்ணன் வந்து பேசியிருக்காரு. அந்த வீடியோவை இப்போ பாஜகவினர் வைரலாக ஷேர் பண்ணுறாங்க. இப்போது விஜயை வந்து இல்லை இல்லை கஷ்டம் அப்படின்னு சொன்னார்ல, இது ஒரு டிபேட்டாக மாறி இருக்கு. என்னையை பொறுத்த வரைக்கும் விஜய் பாலிடிக்ஸ்க்கு வந்து எப்போ வந்து திமுக பாணியில் திமுகவை காப்பி அடித்து மத்திய அரசாங்கத்தை ஒன்றிய அரசு அப்படின்னு சொன்னாரோ அப்போவே திமுக ஈக்குவல் டு தவெக அப்படின்னு ஆயிருச்சு. திமுக தான் ஒன்றிய அரசு அப்படிங்கிற வார்த்தையை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இத்தனை வருடங்களாக விஜய் மத்திய அரசு அப்படின்னு தானே சொல்லிக்கிறாரு. இப்போ திமுகவை காப்பி அடிச்சுட்டு எப்படி தமிழக மீடியாக்கள் மத்திய அரசை ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்றாங்களோ அதே மாதிரி தாவேக்காவும் ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்பவே திமுகவுடைய ரூட்ல தான் தவெக பயணம் செய்ய போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதுவும் கொள்கை தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு காமராஜர், அஞ்சலை அம்மாள் இவங்களை பயன்படுத்திட்டு எப்படி மத்திய அரசை ஒன்றியம் அப்படின்னு சொல்ல மனசு வருதோ. ஏன்னா காமராஜராக இருக்கட்டும், அஞ்சலை அம்மாளாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஆகச்சிறந்த தேசியவாதிகள், நேஷனலிஸ்ட். இவங்களை கொள்கை தலைவராக வச்சுக்கிட்டு மத்திய அரசை ஒன்றியம், இந்திய ஒன்றியம் அப்படின்னு சொல்லலாம் எப்படி மனசு வருதோ. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக்கு, நெல்லை பெருமாள்புரம் பகுதியில் இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய வீட்டில் வர ஆகஸ்ட் 3ஆம் தேதி தடபுடலான விருந்துக்கு ஏற்பாடு செய்யப்படுது. யாருக்கு விருந்து தெரியுமா? நயினார் அவர்கள் அதிமுகவுடைய முக்கிய தலைவர்களுக்கு, எடப்பாடி பழனிசாமி உட்பட அதிமுகவுடைய முக்கிய தலைவர்களுக்கு விருந்து கொடுக்குறாராம் ஆகஸ்ட் 3. இந்த விருந்துல பாஜக முக்கிய நிர்வாகிகளும் கலந்துக்க போறாங்களாம், அதிமுகவுடைய முக்கிய நிர்வாகிகளும் கலந்துக்க போறாங்களாம். டோட்டலா 30 வெரைட்டிஸ், சைவ உணவுகளே 30 வெரைட்டிஸ் வந்து இருக்கிற மாதிரி ப்ரிப்பரேஷன் வந்து நடந்துட்டு இருக்கான்.
எதுக்காக இந்த விருந்து அப்படின்னா நயினார் என்ன தெரியுமா விளக்கம் கொடுக்குறாரு? ஏற்கனவே இரு கட்சியினருக்கும் பிணைப்பு ஏற்பட்டிருக்கும் நிலையில் விருந்துக்கு பிறகு இன்னும் ஒன்றாக இணைந்து அசுர வேகத்தில் எலெக்ஷன் பணியில் ஈடுபடுவார்கள் எங்க கூட்டணி அப்படிங்கிறதுக்காக தான் நயினார் அவர்கள் விருந்து கொடுக்குறாராம். அதிமுக பாஜகவுக்கு இடையே நல்ல ஒரு இணக்கம் உருவாகணும், ரெண்டு பேரும் நல்லா சேர்ந்து எலெக்ஷன் வேலைகளை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து அதிகப்படுத்துவதற்காக இந்த விருந்தை நயினார் அவர்கள் ஏற்பாடு பண்ணுறாராம். விருந்து கொடுக்கறதெல்லாம் நல்ல ஒரு முயற்சி தான், நல்ல ஒற்றுமையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்கு இது ஒரு யூஸாக இருக்கும். ஆனால் தலைவர்கள் சரியான வார்த்தையை பயன்படுத்தணும். அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் சமீபத்தில் என்ன பேசியிருந்தார்? ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர, பாஜகவுக்கு பங்கு தர நாங்கள் ஒன்றும் ஏமாளி கிடையாது அப்படின்னு பேசியிருந்தார். இது மாதிரியான வார்த்தைகளை அதிமுகவுடைய தலைவர்கள் தவிர்த்தாலே கூட்டணி ஸ்ட்ராங் ஆயிரும். பாஜக தொண்டர்கள் நல்ல ஆர்வத்தோட எலெக்ஷன் வேலை பார்க்க வருவாங்க. அண்ணாமலையை விமர்சனம் பண்ணாமல் இருந்தாலே பாதி பிரச்சனைகள் சால்வ் ஆயிரும். ஆனால் அதிமுகவுடைய பல நிர்வாகிகள் அண்ணாமலையை மறைமுகமாக தாக்குறது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர மாட்டோம், நாங்கள் ஒன்றும் பங்கு தர ஏமாளி கிடையாது அப்படின்னு சொல்றது, இதெல்லாம் குறைச்சிக்கிட்டாலே டெஃபினட்டாக பாஜக அதிமுக கூட்டணி நல்ல வலிமையாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த விருந்து கொடுக்கும் போது இந்த கொடுக்கக்கூடிய நேரத்திலேயாவது பாஜகவுடைய தலைவர்கள் இது மாதிரியான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை அதிமுக கிட்ட கொடுத்தா அது சரியா இருக்கும் அப்படின்னு பொதுமக்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.